தமிழ்நாட்டில் யார் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தாங்க? காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தது. பரமக்குடி கலவரம், முதுகுளத்தூர் கலவரம் யாருடைய ஆட்சியில் நடந்தது?
காங்கிரஸ்கள் தான்.
ரைட். 1968 யார் ஆட்சியில் இருந்தாங்க? டிஎம்கே ஆட்சியில் இருந்தாங்க. கேள்வி 43 பேர் கொலை செய்யப்பட்டது எப்போ? 1979 யார் ஆட்சியில் இருந்தாங்க? எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்தார். விழுப்புரத்தில் 12 பேர். 1980 யார் ஆட்சியில் இருந்தாங்க? எம்ஜிஆர் இருந்தார். 6 மாச கலவரம் நடந்தது ராம்நாட்டில். 82 மீனாட்சிபுரம் மதமாற்றம் நடந்தது எப்போ? எம்ஜிஆர் ஆட்சியில். 89 மீனாட்சி இது போடி கலவரம் யாரு? திமுக ஆட்சி. 93, 94, 95 ஜெயலலிதா ஆட்சி, கொடியங்குளம் உட்பட கலவரம். 97, 98 டிஎம்கே கலவரம். எல்லாமே பிஜேபி ஆட்சியில் தமிழ்நாட்டில் இருந்தது. இதெல்லாம் கலவரம் நடக்கலையா? தாழ்த்தப்பட்ட மக்கள், எளிய மக்கள், இது தாமிரபரணி வந்து திமுக ஆட்சியில் நடந்தது.
தாமிரபரணி
சோ
இதற்கு பிறகெல்லாம் தான்
நீங்க
திமுக
டாக்டர் கிருஷ்ணசாமி திமுக
திமுக இவ்வளவு நடந்த பிறகு திமுக கூட்டணி வைக்கல நீங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் அரசியல் கூட்டணியை வேறு விதமாக பார்க்கிறேன்.
அதிமுக கூட்டணியில் இருந்தார்.
அது வேறு வழி கிடையாது. இந்த தேர்தல் முறையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நான் அதனால்தான் தேவேந்திர வேளாளர், அதனால தான் சொல்றேன்.
சரி, அரசியல் கூட்டணி வர இல்ல, அரசியல் கூட்டணி வர என்னோட அடிப்படையான கேள்வி, தமிழ்நாட்டுல மட்டும்தான் 69% இடஒதுக்கீடு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
அதனால்தான் இன்னும் சொல்றேன், அதுவும் தப்பு தப்பு.
இது யாருடைய ஆட்சியில? அது சமூக நீதியா இல்லையா?
அது சொல்றேன், அது இன்னும் சொல்றேன். இதனாலதான் இந்த எஸ்சி பெட்டியில் இருக்கவே வேண்டாம். இதனாலதான் எங்களுக்கு வந்து அடையாளம் அளிக்கப்பட்டுருச்சு, எந்த முன்னேற்றம் கிடையாதுக்காக தேவேந்திர வேளாளர்கள் எஸ்சி பெட்டியிலிருந்து வெளியேறணும்னு ஒரு ஒத்த கால நிக்கிறப்ப
இடஒதுக்கீடு உள்ளிட்ட எந்த விஷயமும் இவர்களுக்கு வேண்டான்றீங்களா?
இல்ல, எஸ்சி பெட்டியிலிருந்து நாங்கள் வெளியே போய் எம்பிசி பெட்டியில சேர்றோங்கிறோம்
இந்த சமூகத்திற்கு இந்த இழிநிலை வேண்டாம், அதனால நாங்க இதுல இருந்து வெளியில வரோன்றீங்க நினைக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
அப்படின்னு பெரும்பாலான மக்கள் கருதுகிறார்கள். நாங்க தேவேந்திர வேளாளர் மட்டுமில்ல,
அப்படின்னா நீங்க நேரா ஓபன் கோட்டாக்கு போயிட வேண்டியதுதானே? ஓசி நேரா அப்படிதானே போக வேண்டியிருக்கும். நான் வந்து உயர் வகுப்பு அப்படிங்கிற மாதிரி போக வேண்டியதுதானே?
உயர் வகுப்புன்னு நான் சொல்ல வரல, உயர் வகுப்புன்னு நான் சொல்ல வரல. ஒரு ஜம்ப் பண்ற போது அடுத்தது அடுத்த படிக்கு தான் போக முடியும். 10 படிக்கு தாண்ட முடியுமா?
இல்ல.